நாட்டினான் குறித்து பாய நண்ணும் முன் இடது தாள் ஊன்றி. ராஜசேகர பாண்டிய மன்னனுக்கு கோபம் வந்தாலும் அதை அடக்கி கொண்டு வெட்கமும் வேதனையும் படுகிறான். உடனடியாக அந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த கலையை கற்பதற்காக முயற்சி செய்கின்றான். சில நாட்களிலேயே அந்த பரத கலையை அவன் முழுவதுமாக கற்று தேர்ச்சி பெறுகிறான். அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த natarajar மூர்த்தத்தை பார்க்கின்றான். அவர் அழகாக தன்னுடைய குஞ்சித பாதமான தனது வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி ஆடுகிறார். ஆண்டாண்டு காலமாக நீ ஆடிக்கொண்டிருக்கின்றாயே, உனக்கு கால் நோகாதா? உன்னுடைய உடம்பு வலிக்காதா? உனக்கு உன்னுடைய பாதங்கள் உனக்கு வருத்தத்தை கொடுக்கவில்லையா? உடனடியாக தன்னுடைய இடது காலை ஊன்றி தன்னுடைய வலது காலை தூக்கி ஆடுகின்றார். வணக்கம். எல்லா சிவாலயங்களிலும் natarajar மூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த சிலா ரூபத்தை பார்த்தீர்கள் என்றால் தன்னுடைய வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி ஆடுவார். ஆனால் நீங்கள் madurai வெள்ளியம்பலம் என்று சொல்லக்கூடிய அந்த சோமசுந்தர கடவுள் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் மட்டும் natarajar தன்னுடைய இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி ஆடக்கூடிய ஒரு மிகப்பெரிய காட்சியை நீங்கள் பார்க்கலாம். எதற்காக அப்படி காலை மாறி ஆடுகிறார்? அதற்கு ஒரு விளக்கம் இருக்கிறது அன்பர்களே. பாண்டிய மன்னன் rajasekara pandian என்பவன் madurai யை ஆண்டு கொண்டு வருகின்றான். அவனை பார்ப்பதற்காக சோழ நாட்டில் கரிகாலனுடைய அவனுடைய அவையிலிருந்து ஒரு அவை புலவர் இங்கே madurai க்கு வருகிறார். pandiyan ஐ பார்க்கின்றார், பாடல் பாடுகிறார், பரிசில் பெறுகிறார். பிறகு சொல்கின்றார் pandiyan ஐ பார்த்து, ராஜசேகர பாண்டியனே, என்னுடைய மன்னவனான கரிகால சோழனுக்கு 64 கலையும் கற்று துறை போனவன். ஆனால் உனக்கு அந்த 64 கலையில் பரதக்கலை என்று சொல்லக்கூடிய அந்த கூத்தில் உனக்கு அவ்வளவு பரிச்சயம் இல்லை, உனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுகின்றான். இதை கேட்ட மாத்திரத்திலே ராஜசேகர பாண்டிய மன்னனுக்கு வெகு கோபம் வந்தாலும் அதை அடக்கி கொண்டு வெட்கமும் வேதனையும் படுகிறான். ஒரு மிகப்பெரிய அவமானம் நேர்ந்து விட்டதாக நினைக்கின்றான். உடனடியாக அந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த கலையை கற்பதற்காக முயற்சி செய்கின்றான். சில நாட்களிலேயே அந்த பரத கலையை அவன் முழுவதுமாக கற்று தேர்ச்சி பெறுகிறான்.
அந்த கலையை கற்கும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், அதை ஆடும் பொழுது தன்னுடைய உடம்பில் ஏற்படக்கூடிய அந்த துன்பம், வலிகள் இவற்றையெல்லாம் அவன் அனுபவித்து உணர்ந்து கொண்டுள்ளான். பிறகு சிறிது நாட்கள் செல்கின்றன. ஒரு நாள் சோமசுந்தர கடவுளை தரிசனம் செய்வதற்காக சிவராத்திரி அன்று வருகிறான். அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த natarajar மூர்த்தத்தை பார்க்கின்றான். அவர் அழகாக தன்னுடைய குஞ்சித பாதமான தனது வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி ஆடுகிறார். அவனுக்கு அந்த மூர்த்தத்தை பார்த்த மாத்திரத்திலேயே மனதிற்குள் மிகப்பெரிய ஒரு கவலை. எம்பெருமானே, நீ எத்தனை காலம் சதா சர்வ காலமும் வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி ஆடுகின்றாயே, நான் சிறிது காலம் இந்த கலையை கற்பதற்குள் நான் என்ன பாடுபட்டேன், எத்தனை துன்பங்களை அனுபவித்தேன், என்னுடைய உடம்பில் எவ்வளவு வேதனைகள் இருந்தது. ஆனால் நீ இப்படி ஆண்டாண்டு காலமாக நீ ஆடிக்கொண்டிருக்கின்றாயே, உனக்கு கால் நோகாதா? உன்னுடைய உடம்பு வலிக்காதா? உனக்கு உன்னுடைய பாதங்கள் உனக்கு வருத்தத்தை கொடுக்கவில்லையா என்று அவன் இறைவன் மீது கொண்ட மிகப்பெரிய அளப்பரிய கருணையினாலும் அன்பின் காரணமாகவும் அவன் மனதிற்குள் இறைவனை நினைத்து வருத்தப்படுகின்றான். சிவபெருமானுக்கு கால் நோகுமே என்று நினைக்கின்றான். எனக்காக இவனுடைய காலை மாறி ஆட வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கின்றான். இவன் விண்ணப்பத்தை நடராஜமூர்த்தி கேட்டும் கேட்காதது போது இருக்கின்றான். உடனே இவனுக்கு கோபம் வருகிறது. இறைவன் மேல் தான் வைத்துள்ள அந்த உரிமையின் காரணமாக கோபம் வருகின்றது. உடனே அவன் அந்த நடராஜரிடம் பேசுகின்றான். ராஜசேகரன், நின்ற தாள் எடுத்து வீசி எடுத்த தாள் நிலமீது ஊன்றி இன்று நான் காண மாறி ஆடி என் கவலையெல்லாம் பொன்றுமாறு செய்தி என்றேல் பொன்றுவல் என்னா அன்பின் குண்டனான் சுரிகை வாளின் மேல் குப்புற வீழ்வேன் என்றான். என்ன சொல்றான்? உடனே தன்னுடைய உடைவாளை எடுத்தான். தன் இடுப்பில் கட்டியிருக்கக்கூடிய உடைவாளை எடுத்து அதை அப்படியே செங்குத்தாக அந்த சிலாரூபத்தின் முன்பாக நாட்டினான். நீ இப்பொழுது உன்னுடைய காலை மாறி ஆடி காட்டி என்னுடைய வருத்தத்தை நீ போக்கவில்லை என்றால் இந்த வாளின் முன்பாக நான் குப்புற விழுந்து நான் செத்து விடுவேன் என்று சொல்கின்றான். அவரவர்கள் அவரவருடைய துன்பங்களையும் துயரங்களையும் சொல்லி இறைவனிடம் விடுதலை பெற வேண்டும், தன்னுடைய துன்பங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று இறைவனிடம் முறையிடுவதற்காக கோயிலுக்கு செல்கின்றோம். ஆனால் ராஜசேகரன் இறைவனுக்கு துன்பம் இருக்கின்றதே இந்த நாட்டியம் ஆடுகின்ற காரணத்தினால் அவனுக்கு அவனுடைய குஞ்சித பாதங்கள் நோகுமே என்று வருத்தப்பட்டு அதற்காக தன் உயிரையும் விட துணிகின்றான். இப்போ சிவபெருமான் பார்க்கிறார், natarajar பார்க்கிறார், என்ன செய்கின்றார்? உடனே நாட்டினான் குறித்து பாய நண்ணும் முன் இடது தாள் ஊன்றி நீட்டினான் வலதுகால் மாறியா நிர்மலன் மாறி ஆடிக் காட்டினான். கன்னி நாடன் கவலையும் பாசம் மூன்றும் வீட்டினான் பரமானந்த வீட்டினுள்ளே என்று திருவிளையாடல் புராணத்தில் பரஞ்சோதி முனிவர் பாடுகின்றார். இவன் அப்படி பாய்வதற்கு முன்பாகவே அவர் என்ன செய்கின்றார்? உடனடியாக தன்னுடைய இடது காலை ஊன்றி தன்னுடைய வலது காலை தூக்கி ஆடுகின்றார். அந்த கோலம்தான் இப்பொழுது நீங்கள் madurai க்கு சென்றால், எங்கு madurai யில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த கோயிலில் அங்கே நடராஜ மூர்த்தியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமான் தன்னுடைய இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி ஆடுகிற கோலத்தில் காட்சியளிப்பார். மற்ற எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே வலது காலை ஊன்றி இடது கால் தூக்கி ஆடுவார். ஆனால் madurai யில் மட்டும் இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி ஆடுவார். காரணம், தன்னுடைய பக்தனுக்காக, தன் மீது வைத்த அளப்பரிய அன்பின் காரணமாக, அவனுக்கு இருக்கக்கூடிய தன்மேல் இருக்கக்கூடிய அந்த கரிசனத்தின் காரணமாக அந்த கோலத்தை நீங்கள் பார்க்கலாம். இதற்கு கால் மாறி ஆடிய படலம் என்றே திருவிளையாடல் புராணத்தில் ஒரு படலம் உண்டு. இதுதான் அந்த மூர்த்தி கால் மாறி ஆடுவதற்கு மிகப்பெரிய காரணமாக அமைகின்றது. நன்றி, வணக்கம்.